அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் இமயமலை மகா அவதார் அருள் திரு பாபாஜி ஐயா அவர்கள் அவதரித்த திரு பூமி. கடலூர் அடுத்த ஒரு சிறிய கிராமத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் அற்புதமான ஒரு அமைதித்தன்மையை அங்கே சென்றவர்கள் நிச்சயம் உணர்ந்திருப்பார்கள். அந்த அளவிற்கு மிகவும் ஆழ்ந்த ஒரு அமைதித்தன்மை வாய்ந்த ஒரு இடமாக உள்ளது. கடலூர் அடுத்த பரங்கிப்பேட்டை என்ற ஒரு சிறு கிராமத்தில் அவதரித்த அந்த மகா புருஷருடைய அவதார மண்ணில் நாம் சிறிது நேரம் இருந்ததை நினைத்தால் அகம் மகிழ்கிறது. இந்த அளவிற்கு அற்புதம் நிறைந்த இந்த இடத்துல ஆன்மீக சாதனை செய்பவர்கள் நிச்சயம் ஒரு முறையாவது சென்று அவருடைய ஆன்மீக சாதனையை செய்கின்ற பொழுது அது இன்னும் அவருடைய உள்ளுலக வளர்ச்சிக்கு, ஆன்ம வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கும். அந்த வகையில் நாங்களும் எத்தனையோ நாட்களாக, எத்தனையோ ஆண்டுகளாக பரங்கிப்பேட்டையில் உள்ள ஐயாவுடைய புனித இடத்திற்கு செல்லணும்னு நினச்சோம். அவருடைய அருளால் இப்பொழுதுதான் எங்களுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அற்புதமாக இருந்தது. இந்த அனுபவத்தை நாங்கள் மட்டும் பயன்பெறாமல் ஏதோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு இடத்தில் இருக்கின்ற நீங்களும் இந்த காணொளி மூலியமாக அதை நீங்களும் கண்டு அனுபவிக்கலாம். முடிந்தவர்கள் இதை பார்த்துட்டு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் நேராக அந்த இடத்திற்கு போய் அதனுடைய தன்மையை நீங்கள் அனுபவிக்கலாம். இந்த வகையில் இந்த வீடியோவை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. எத்தனையோ ஞானியர்கள், குருமார்கள், யோகியர்கள் இருந்தாலும் பாபாஜி ஐயா அவர்கள் நினைத்த மாத்திரத்திலேயே நம்முள் ஏதோ ஒரு உணர்வு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மகா கருணை கொண்டவராக இருக்கிறார். எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லா மகான்களும் இருக்கிறாங்க. ஆனால் சில பேரை மட்டும் நாம் நினைத்தால் நினைத்த மாத்திரத்திலே நமக்குள்ள ஏதோ ஒரு சிறிய ஒரு சிலாய்ப்பு ஏற்படும். அந்த வகையில் பாபாஜி அவர்களும் அவர்களை நினைத்த மாத்திரத்திலேயே அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல அவருடைய உணர்வில் நிச்சயமாக ஏதோ ஒரு ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துவார். இது மாதிரி தான் எங்களுக்கும் சில அனுபவங்கள். அதைத் தொடர்ந்து இங்கே போகணுன்ற ஒரு உந்துதல். நீங்களும் இந்த மாதிரி இடத்திற்கு வாய்ப்பு கிடைச்சா போய் அந்த இடத்தினுடைய தன்மையை அனுபவியுங்கள். இது ஒரு மனதிற்கு ஒரு மகத்தான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நாம் எதுக்காக எல்லாமே சுற்றிட்டுருக்கோம்? மனம் ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி அடையணும், அந்த மகிழ்ச்சிக்காக நாம் சுற்றிட்டுருக்கோம். ஆனால் இந்த மாதிரி இடங்களுக்கு நாம் செல்லுகின்ற போது மனம் மகிழ்ச்சி மாத்திரமல்ல, மனம் ஆனந்தம் அடையும். மகிழ்ச்சி கொஞ்ச நேரத்தில் போயிடும், ஆனந்தம் எப்போதும் நிலைத்து நீடித்து நம்முடனே இருக்கும். ஆகவே அன்பானவர்களே, இந்த பரங்கிப்பேட்டையில் பாபா அவர்கள் அவதரித்த இந்த புனித மண்ணிலிருந்து நாம் அனைவருமே அவர்களை பிரார்த்திப்போம். நம் வாழ்விலே வெற்றியும் மகிழ்ச்சியும் மேன்மையும் நமக்கு கிடைக்க எல்லாம் அல்ல பாபாஜி அவர்கள் நமக்கு அருள் புரியட்டும். தியானம் பழகுங்க. தியானம் பழகிட்டு இந்த இடத்துக்கு போனால் இன்னும் அவருடைய முழுமையான தன்மை நாம் உணரலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.